ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற எளிமையான யோக பயிற்சிகள். எப்படி உடலை நன்றாக வைத்துக்கொள்வது, ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பயிற்சி பண்ணுவது. இது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், மிகவும் வயதானவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் எல்லோருக்குமே உகந்த பயிற்சியாகும். இப்போ உடல் எடை, நம்ம உடல் எடைக்கும் நம்ம நாளமில்லா சுரப்பிக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது. 60 வயதை தாண்டியவர்கள், 70 வயதை தாண்டியவர்கள் கூட உடல் பருமனாக இருப்பாங்க. காரணம், அவங்க உடம்புல thyroid, பேரா thyroid சரியான அளவில் சுரக்கலை. thyroid குறைவாக சுரந்தால் உடல் பருமனாகிட்டே போவாங்க, அதிகமாக சுரந்தால் உடல் லீனாகிட்டே வருவாங்க. அப்போ இந்த thyroid சுரப்பி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நிறைய பலன்களை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கு நாம் அந்த சுரப்பியை எப்படி சிறப்பாக இயங்க வைப்பது, அதன் மூலமாக வயதான ஆண்கள், வயதான பெண்கள், உடல் பருமனாக இருக்கின்றவர்கள் எல்லோருக்குமே ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உடல் எடை சமமாகும். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் அந்த மென்சஸ் சமயத்தில் வருகின்ற பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். கருப்பையில் கருமுட்டைகள் தங்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஆண்மை கோளாறு நீக்கக்கூடியது, மலட்டுத்தன்மை நீக்கக்கூடியது. மந்தமாக இருப்பாங்க பாருங்க, சில பேர் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே சுறுசுறுப்பு இல்லாமல் தூங்கிக் கொண்டே இருக்கலாம் அப்படிங்கிற உணர்வோடு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையை மாற்றக்கூடியது. எவ்வளவு வயதானாலும் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இளமையோடு வாழச் செய்யக்கூடிய உடல் எடையையும் சமப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சியை பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு விசுத்தி மைய தியான பயிற்சி பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவர் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ஒரு நாற்காலியில் கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கை அப்படி சின்முத்திரை வச்சுக்கோங்க. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. ஹிருதயத்தின் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். ரெண்டு நாசுலேயே மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி தொண்டை உள்பகுதி அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். விசுக்தி மையம் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
2 நிமிடம் அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி இந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பூஷன் முதிரை பண்ண போகிறாங்க. இது ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலை இணைக்கக்கூடிய முத்திரை. இடது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, வலது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இடது கை அபான முத்திரை, வலது கை இந்த மாதிரி வச்சுருக்காங்க. 2 விரல் சேர்த்து ஸ்ட்ரைட்டாக கீழ் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு thyroid பேராதைராய்டுக்கு நல்ல பிராண ஆற்றல் இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். தொண்டை உள்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, 2 நேரத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு thyroid பேராதைராய்டுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். thyroid பிரச்சனை உள்ளவங்க 5 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றவர்களாக 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, 2 நேரத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. சிலருக்கு தொண்டை பகுதியில் thyroid வீக்கமாக இருக்கும். இந்த முதிரையின் மூலமாக அந்த வீக்கம் கரைக்கப்படுகின்றது. உங்களது உணர்வு அப்படி thyroid உள்பகுதியில், தொண்டை உள்பகுதியில் வைக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜலந்திர பந்தம்ங்கிறது பண்ண போகிறாங்க. 2 கை சின்முத்திரை. முதல்ல 2 நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, அப்படி கீழே குனிஞ்சுக்கோங்க. சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே நேரம் வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு நேரம் வந்துடுங்க.
Normal breathing. இப்போ ரெண்டு கையும் ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க தலைக்கு மேலே. நல்லா ஸ்பீடாக மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. ஒரு 5 வினாடி மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை ஒரு 5 செகண்ட் வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க தலைக்கு மேலே. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடி நார்மல் பிரீத்திங். இப்போ அப்படி பூஷன் முத்திரை மீண்டும் ஒரு முறை. ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலில் இணைக்கிறாங்க. இடது கை அபான முத்திரை, வலது கை எப்படி வச்சுருக்காங்க பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸ் ஆகுங்க. உங்கள் உணர்வு தொண்டை உள்பகுதி thyroid பேராதைராய்டுக்கு நல்ல பிராண ஆற்றல் இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜலந்திர பந்தம், 2 கை சின் முத்திரை, 2 நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துடுங்க. இப்போ அப்படி சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மேத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சில நபர்களுக்கு அந்த thyroid கட்டி மாதிரி இருக்கும், கொஞ்சம் வீக்கமாக இருக்கும், அவங்க 5 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றவர்கள் 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன மூச்சு பயிற்சி, கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க தலைக்கு மேலே. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணி கைகளை விழுமுட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை தொண்டை உள்பகுதி, thyroid, விசுக்தி மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய கழுத்து பகுதி, அந்த 2 பகுதியிலையும் நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள். இப்போ 2 நாஸ்ட்ரிலையும் அப்படியே மூச்சை உள்ளழுங்க நல்லா. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எல்லா வயதினர், ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், மிகவும் வயதானவர்கள், நிறைய பேர் thyroid க்கு மாத்திரை சாப்பிட்றாங்க. நீங்கள் தைரியமாக அந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய டாக்டர்கிட்டே தாராளமாக காமிங்க. இந்த மாதிரி பயிற்சி பண்ணிக்கிட்டே வரும்பொழுது அவங்களே டெஸ்ட் எடுத்தாங்கன்னா அந்த thyroid லெவல் சரியாக வரக்கூடிய நிலை வந்துடும். கிராஜுவலாக மாத்திரையை குறைச்சிடலாம். மாத்திரையே இல்லாமல் வாழ முடியும். இப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ வயதானாலும் thyroid போன்ற பிரச்சனைகள் வராமல் வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.